Hi friends, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். சண்டே ஸ்பெஷல் ஸ்பெஷல் தான். சண்டேனா நான்வெஜ், நான்வெஜ்னா சண்டே தான். என்ன செஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க, ஒன் பை ஒன். சுட சுட சாப்பாடு, சாப்பாடு குக்கர் சாப்பாடு தான். இன்னைக்கு மீன் குழம்பு, என்ன மீன், கொடுவா மீன், மீன் குழம்பு செஞ்சுருக்கோம் அட்டகாசமாக. இதனுடைய வீடியோலாம் நம்ம கண்டினியூவாக பாருங்கள், வரும். ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்கள். இது எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். அடுத்தது இறால், கிங் சைஸ் இறால். இறால் அழகாக வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது சுக்கான்னு சொல்லலாம். கிங் சைஸ் இறால் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ரசம், மிளகு தக்காளியெல்லாம் போட்ட ரசம் பாருங்கள். கலர் பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ரசம்னா இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு, சுடு சுட சாதம், அதுக்கப்புறம் மீன் குழம்பு, அதுக்கப்புறம் இறால், அதுக்கப்புறம் ரசம், தண்ணி பரிமாறுறதுக்கு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன சமையல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். இதனுடைய மீன் குழம்பு டீட்டெயில்ஸ், இறால் சுக்கானோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஃபுல் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ரேவதி சரவணாஸ் வேர்ல்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாள். மீண்டும் ஒரு அனதர் வீடியோ வருங்க. அதிலிருந்து உங்களுக்கு ரேவதி சரவணன். Thank you. ஒரு போட்டுக்கலாம். மீன் ரெண்டு பீஸ் அலுங்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு தாராளமாக விட்டுக்கோங்க. இது வந்து கிங் சைஸ் இறால், அதனால ரெண்டே பீஸ், ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் ஒரு மீன் குழம்பு, சாப்பாடு, ரசம், பரிமாறதுக்கு ரசம், தண்ணி சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் ஒரு மீன் குழம்பு, அருமையான மீன் குழம்பு, இறால் சுக்கா. இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கொடுவா மீனில் ஒரு மீன் குழம்பும் இறால் சுக்காவும் செஞ்சுருக்கேன். சாப்பாடு சுட சுட சாப்பாடு. வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் இதுதான். உங்கள் வீட்டில் என்ன சமையல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஜீரணாவுக்கு ரசமும் வச்சுருக்கேன். குடிக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா ரேவதி சரவணா சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.